அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தைப்பூச திருநாளில் நம்ம வீட்டில் பூத்த பூக்களை பறிச்சுட்டு ஒன்று ஒன்றே ஒவ்வொரு விதமாக டிசைன் பண்ணி இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன். இதில் எந்த பூக்கள் உங்களுக்கு அழகாக இருந்தது, எந்த மாதிரி டிசைன்ஸ் அழகாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 11 வகை செம்பருத்தி பூக்கள் இன்றைக்கி பூத்திருந்தாங்க. சேஞ்சிங் ரோஸ் அப்படியே பூத்திருந்தாங்க. அவங்கள சைனீஸ் வயலட் பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். ரெண்டு விதமாக, ஒன்று கேப் விட்டு பண்ணியிருந்தேன், ஒன்று நிறைய பூக்களோடு பண்ணியிருந்தேன். அப்படியே டிசம்பர் ரெண்டு கலரில் பூத்திருந்தாங்க, ரெண்டையும் சேர்த்துருக்கேன். ஒன்று தனியாக போட்டிருக்கேன். அதே மாதிரி இது தனியாக இன்னொரு டிசம்பர். சங்கு பூக்களை வந்து அப்படியே நான் செம்பருத்தி பூக்கள் வெள்ளை நிறத்தோடு சேர்த்துருக்கேன். அடினியம் பூக்களோட சைனீஸ் வயலட் சாண்டில் கலரை சேர்த்துருக்கேன். மினியேச்சர் செம்பருத்தியோட காஸ்மோ சேர்த்துருக்கேன். இது நிறையா பூக்களுடன் சேஞ்சிங் ரோஸ். இதெல்லாம் பண்ணுறது கட்டுறதை விட கஷ்டமாக தான் இருக்குது. டைம் நிறைய எடுக்குது. இருந்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் சொல்லிவிடுங்க. இன்றைக்கி நிறைய பூக்கள் கொடுத்துருந்தாங்க. எப்பொழுதை விட கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. புது பூக்கள்லாம் கொஞ்சம் பூத்திருந்தாங்க. ரோஸ் மறுபடியும் ரோஸ் வரத்து நிறைய ஆயிடுச்சு. இன்றைக்கி என்னுடைய மருமகளுடைய ஆஃபீஸ்க்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் கொடுமான்னு சொல்லி. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வைக்காமல் இன்றைக்கி சாமிக்கு போட்டு எனக்கு அந்த ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ப்ளூமேரியா பூக்கள், அரளி பூக்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி பூத்த பாதி பூக்கள். இன்றைக்கி 3 வீட்டு பூஜைக்கு போயாச்சுங்க. 2 வீட்டுக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு போயாச்சு. ரொம்ப சந்தோஷம். இதுதான் புது வரவு செம்பருத்தி பூக்கள். இது தினம் தினம் அள்ளி கொடுக்குற பூக்கள் பாருங்கள், எக்கச்சக்கமான பூக்கள். அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க. இவ்வளோ பூக்கள். இதுவும் வந்து ஒரு வீட்டு பூக்கள். இந்த மாதிரி 3 பூக்கள் பறிச்சிருந்தேன் இன்றைக்கி.
காஸ்மோஸ் இன்றைக்கி முதல் முறையாக நான் பறிச்சிருக்கேன். நான் எப்போயுமே பறிக்க மாட்டேன். சரி, நிறைய பூக்கள் இருந்தது, சரி இன்றைக்கி அதையும் பறிச்சுட்டேன். இன்றைக்கி அறுவடை இதுதாங்க. ஒரு தக்காளி, அவரைக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இருக்குது செடியில், நான் பறிக்கலை. இன்னும் கொஞ்சம் பெருசானால் இன்னும் வந்து நமக்கு 4 போடுற இடத்துல 2 காய் போட்டாலே போதுமானதாக வரும் சாம்பாருக்கு. அதனால் கொஞ்சம் பெருசாகட்டும்னு விட்டுருக்கேன் நான். போதுமா பூக்கள் எல்லாம் பாருங்கள். எனக்கு ஆசை ஒரு நாளாவது நம்ம முழு தோட்டத்தில் பூக்கிற பூக்கள் போடணும்னு சொல்லி. என்னால் அவ்வளோ சீக்கிரம் மாடியில் போயிட்டு எடுக்க முடியல வீடியோஸு. ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லும்போது அவங்க ரொம்ப சீக்கிரம் போயிடுறாங்க, மொட்டாக எடுக்கிறாங்க அவங்க பூக்கள் மலர்றதுக்கு முன்னாடி. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Hello Madurai, நான் உங்க மிஸ் மகாலட்சுமி. இங்க எல்லாரும் வாய் விட்டு சிரிக்கிறதுக்காக எனக்கு நேற்று நடந்த ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட் உங்களோட ஷேர் பண்ண போறேன். நேற்று நான் போயிட்டு பார்க்கறதுக்கு ஒரு திமிரா ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவி பையனும் சென்னையில இருந்து வந்திருந்தாங்க. அவங்க என்கிட்ட ஒரு அட்ரஸை காட்டி.